நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, பட்டாப்பட்டி ட்ரௌசர் பார்க்க போகிறோம். இது எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இங்கேருந்து கீழே கூட சரி பண்ணிவிட்டு இங்கேருந்து 2 இன்ச்சு மடிக்க, 2 இன்ச்சு மடிக்கிறதுக்கு கோடு தெரியுதா? கோடு சரியாக தெரில. 2 இன்ச்சு கோடு போட்டாச்சு. இதுலேருந்து 15 இன்ச்சு உயரம் கேட்டிருக்கு. 15 இன்ச்சு உயரம். அந்த மாதிரி இங்கே ஒரு 15, இது லென்த்து 15 இன்ச்சு உயரம் வச்சு நீட்டுக்கு ஒரு கோடு போட்டு, அடுத்து இங்கே 2 இன்ச்சு மடிக்கிறதுக்கு மேலே நாடா வர்றதுக்கு ஒரு 2 இன்ச்சு, கீழே பாட்டத்தில் ஒரு 2 இன்ச்சு வச்சு மடிச்சுட்டு இடுப்பளவு இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இடுப்பளவு தான். இடுப்பளவு இங்கேருந்து 40 இன்ச்சு இடுப்பு, 40க்கு இங்காண்ட 6 இன்ச்சு தையல், அங்காண்ட 6 இன்ச்சு தையல், மொத்தம் 40 நாலாக பிரித்தா 10, 10ல் 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்தா 11 இன்ச்சு. இங்கேருந்து 11 இன்ச்சு. சரியா? இங்கேருந்து இடுப்புக்கு 11 இன்ச்சு. இங்கேருந்து மொந்தில் இறக்கம் 9 இன்ச்சு, 9. சரியா? 9 வச்சுட்டு இது நீட்டுக்கு ஒரு கோடு, இங்காண்ட தொடலூஸ் ஒரு 13.5, 13.5 தொட, அதுமாரி இங்கே ஒரு 13.5. இவ்வளோதான் அளவு. இது பட்டாப்பட்டி ட்ரௌசரு எல்லோரும் போட மாட்டாங்க. இப்போ வயசானவங்க தான் போடுவாங்க, வயசானவங்க போடுவாங்க. பட்டாப்பட்டி இப்போ போடுற அளவுக்கு யாரும் அதிகமாக இப்போ இல்லை. எல்லாம் இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு தான் நிறைய. அதனால் பட்டாப்பட்டி எதுக்கும் இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. மார்க் தெரியுதா பாருங்கள். மார்க் தெரியுதா? இங்கேருந்து 10 இன்ச்சு இடுப்பளவு, இங்கேருந்து தொடலூஸ் 13.5, இங்கேருந்து தொடலூஸு ஒரு 13.5. இந்த இடுப்புக்கும் தொடைக்கும் கிராஸாக ஒரு கோடு, மீதி இங்கே 1.5 2 இன்ச்சு நாடம் அடிக்க, இங்கே 2 இன்ச்சு கீழே பாட்டம் அடிக்கிறதுக்கு. சரிங்களா? வெட்டிடலாம்.
இவ்வளோதான் பட்டாப்பட்டியோட கட்டிங்கு. இதுக்கப்புறம் நம்ம பட்டாப்பட்டி எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பட்டாப்பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இங்கேருந்து மேலே 2 இன்ச்சு நம்ம கீழே இது நாடா மடிக்கிறதுக்கு இங்கேருந்து விட்டுருக்கோம் இல்லையா, இதுக்கு கீழே இருந்து நம்ம 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு இது பாக்கெட் வைக்கிறதுக்காக ஒரு மார்க்கு. இந்த 1.5லேருந்து இங்கே ஒரு 6 இன்ச்சு ஒரு மார்க். இது பாக்கெட்டோட நம்ம கையை உள்ள விடுவோம்ல அதோட அகலம் இது. இதில் பட்டாப்பட்டி பாக்கெட்டு ரெடி பண்ணியிருக்கோம். வச்சுட்டு அழகாங்க பாரு. இது துணியை ரொம்ப மேலே ஏற்றி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 1.5 இன்ச்சு நம்ம இந்த இடத்துல நாடாவுக்கு மடிப்போம். அதுக்காக நம்ம இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம இதை ஃபுல்லாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல வச்சாலே போதும். சரியா? வச்சுட்டு இதுலேருந்து பாக்கெட், சைட் பாக்கெட்டு. போட்டுட்டு பாருங்க, இந்த அளவுக்கு அழகாக மடித்து இந்த ஓரத்தில் அழகாக நம்ம ட்ரௌசருக்கு பாக்கெட் போடுற மாதிரி தான். பாக்கெட்டு போட்டாச்சு. இப்போ இன்னொரு துணி இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். பாக்கெட்டுக்கு இது ஒரு சைடு துணி, இன்னொரு சைடு துணி இதில் அட்டாச்சு நம்ம பண்ண போகிறோம். இந்த துணி எடுத்து இதில் கரெக்டாக வச்சுட்டு இதுலேருந்து கரெக்டாக அரை இன்ச்சு தையல் தைச்சிட்டு இதை அழகாக பெரட்டிக்கலாம். பாக்கெட் பெரட்டினா தையல் எல்லாமே உள்பக்கமாக போயிடும். சரியா? நல்லா பாருங்கள், பாக்கெட்டில் தையல் எல்லாமே உள்பக்கமாக போயிடும். அப்படியே எடுத்து வச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல ஊசி எடை பிடிக்கணும். அதாவது ஒட்டில் தைக்கணும். ஒட்டில் தைச்சிங்கனாக்கா அந்த பாக்கெட்டு ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். கரெக்டாக ஓரத்துலேயே போட்டுங்க. தையல் ஓரத்துலேயே போட்டிங்கன்னா தான் பாக்கெட்டு ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். நம்ம இந்த இடத்துல இப்படி போடுறோம் அப்படின்னாக்கா அவங்க கையை விடும்போது அடிக்கடி பிரிச்சுட்டே வரும். அதனால் நம்ம ஓரத்தில் போட்டுட்டோம்னா தான் லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும்.
அழகாக அந்த பாக்கெட் எடுத்து இப்படி வச்சுட்டு ஒரு தையல், இந்த பாக்கெட் எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் போட்டுங்க. பாக்கெட் இல்லைனாக்கா அது இந்த மாதிரி தூக்கி தூக்கிட்டு வரும். அதனால் இது தூக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு தையல். இப்போ பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இன்னொரு பீஸ் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சுட்டு இதில் 6 இன்ச், சரியா? 6 இன்ச்சு தையல் போட்டு 6 இன்ச்சு நீட்டுக்கு தையலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கெட்டு, இதுதான் பாக்கெட், சரியா? இதில் பாக்கெட்டோட வரம்பை வந்து நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கு படுத்தணும். இந்த இடத்துல அவங்க கையை விடும்போது அடிக்கடி பாக்கெட் கிழிச்சிக்கிட்டே வரும். அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒட்டில் தையல், ஒட்டை தையல் போட்டு இந்த இடத்துல நல்லா கட்டிக்கணும். இந்த இடத்துல நல்லா கட்டு கட்டணும். அந்த கை விட்டாக்கா சீக்கிரம் கிழியாத அளவுக்கு நல்லா கட்டு கட்டிக்கிட்டு இந்த ஓரத்துலேயே போட்டுட்டு வந்து இந்த இடத்துல ஒரு கட்டு கட்டிக்கணும், சரியா? ஓகே, பாக்கெட்டு ரெடி ஆகிடுச்சு. பட்டாப்பட்டிக்கு பாக்கெட்டு கல்லி ரெண்டு வைக்கிறது தான் வேலையை. அடுத்தது ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது ஜாயின் பண்ணி வச்சு இந்த பக்கத்தில் பாக்கெட்டு வேணும்னா அவங்க டபுள் சைடு பாக்கெட் வேணும்னு கேட்டாங்கன்னா வைக்கலாம், இல்லைன்னா பாக்கெட் வைக்க தேவையில்லை. நம்ம படிக்க ஒரு பக்கம் சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கல்லி வெட்டலாம். கல்லி 4.5 இன்ச்சு இருக்குது. நான் 4.5 இன்ச்சு தேவையில்ல, 4 வச்சா போதும். நான் 4.5 இந்த சைடு 4.5. கல்லி இந்த பக்கம் 4.5 இன்ச்சு வெட்டியிருக்கோம், இந்த பக்கம் 4.5 வெட்டியிருக்கோம். சரியா? ஸ்கொயர் பிட்டில் வெட்டணும். ஸ்கொயரில் இந்த பக்கம் 4, 4.5, இந்த பக்கம் 4.5, இந்த பக்கம் 4.5, இந்த பக்கம் 4.5 வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, கல்லி எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த டர்னிங் இருக்குது பாருங்கள், இந்த டர்னிங்கில் தான் கல்லி வைக்கணும். சரியா? இந்த டர்னிங்கில் தான் கல்லி வைக்கணும். இப்படி வச்சுட்டு அடுத்தது இது மேலே ஒரு படிமான தையல், படிமான தையல் போட்டாச்சு. அடுத்தது பேக்கு. இந்த பக்கத்தை ஜாயின் பண்ணிவிட்டு பாரு, கள்ளி இந்த இடத்துல எப்படி தைக்கிறேன்னு பாருங்க. கள்ளி வச்சாச்சு. இப்போ ஒரு படிமான தையல், இதில் ஒரு படிமான தையல். இதில் ஒரு படிமான தையல் போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓரத்தை லேசாக மடித்து தைச்சிடணும். சரியா? இது இந்த நாடா கூத்து வரும்ல, அந்த சைடில் பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரத்தை உருட்டி தைச்சிடணும். மெலிசாக உருட்டி தைச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்தளவுக்கு உருட்டி தைச்சிட்டு அந்த மாதிரி இந்தாண்ட சைடில் உருட்டி தைச்சாச்சு. இப்போ இதை மேலே மடித்து தைக்க போகிறோம். மேலே மடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த 2 இன்ச்சு மடித்து ஒரு தையல். மடிச்சாச்சு. சரியா? மேலே நாடா வர்ற சைடு நீட்டுக்கும் உருட்டி தைச்சாச்சு. சரியா? நீட்டுக்கும் இதில் நாடா வரும். நாடா வர்றதுக்காக நீட்டுக்கும் உருட்டி தைச்சாச்சு. இப்போ அடுத்து கல்லி ஜாயின் பண்ணலாம். அடுத்தது கீழே பாட்டம் மடிச்சு தைங்க. அடுத்தது பாட்டத்தை மடித்து தைச்சிக்கலாம். கீழே மடிச்சாச்சு. அந்த மாதிரி இங்கேயும் கீழே மடித்து மடித்து தைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இந்த கல்லியை பாதி ஜாயின் பண்ணிட்டோம், இன்னும் பாதி ஜாயின் பண்ண போகிறோம். இது எப்படி ஜாயின் பண்ணணும்னாக்கா, இந்த பாட்டத்தை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சரியா இந்த கல்லியோட கொண்டாந்து நிறுத்திட்டு இப்படி திருப்பிட்டு இந்த கல்லியை தச்சு வெளில எடுத்தாச்சு. இப்போ இதில் படிமான தையல். ஒரு பக்கம் கால் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு பக்கம் கால் ஜாயின் பண்ணுறோம். அடுத்த பாட்டம் அடுத்தது இந்த கல்லி சைடு பார்த்தீங்கன்னா கல்லி சைடு கரெக்டாக கொட்டாப்பட்டி தச்சு முடிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். கல்லியில் ஒரு படிமான தையல். கொட்டாப்பட்டி ரெடி பண்ணியாச்சு. சரியா?
பட்டாப்பட்டி ட்ரௌசரு தச்சாச்சு. சைடு பாக்கெட், இது பாக்கெட்டு, இது கல்லி, இது கல்லி, இது நாடா கூக்கிறதுக்கு. உங்களுக்கு பட்டாப்பட்டி தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி தச்சு பாருங்கள். சரியா? ஓகே, அடுத்தது நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.